இது வந்து வீரபத்ர மாரண மகா மந்திர வித்தை. மாறணும்னா உடனே ஆளை காலி பண்றேன்னு உட்காந்து யாரை காலி பண்ண யோசிக்காதீங்க. ஆளையும் காலி பண்ணலாம் ஆனால் அதெல்லாம் பண்ணாதீங்க. இந்த மாரணம் அப்படிங்கிறது வியாதியை மாரணம் பண்றது. ஒரு வியாதி இருந்தால் அந்த வியாதியை கொல்லலாம், அழிக்கலாம். வறுமையை அழிக்கலாம், எதிரி தொல்லைகளை, கடன் தொல்லைகளை, நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை அழிக்கலாம். நமக்கு வரக்கூடிய திஷ்டிகள், செய்வினைகள், பேய் பிசாசு இருந்தால் அதை அழிக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு கெட்ட சக்தி நமக்கு நமக்கு வந்து தொந்தரவு கொடுக்குதுன்னா அதை அழிக்கிறதுக்காக பயன்படுத்துறது. இது வெறும் சிம்பிள். இருபத்தோரு முறை மந்திரம் சொல்லி ஒரே ஒரு தேங்காவை மஞ்சள் பூசி குங்குமம் தடவி குங்குமம் வச்சுட்டு அந்த தேங்காவை ஒரே வெட்டா வெட்டினீங்கன்னா காலி. காலினா ஆ- ஆள் இல்லை, பிரச்சனை காலி. சொல்லுங்க.
ஆ, குருஜி இப்ப வந்து தேங்காய் வந்து எதிரியை வச்சு வெட்ட சொல்லியிருக்கீங்க அது எப்படி வெட்டுறது?
எதிரிக்குன்னா இங்க போக வேணாம். எதிரிங்கிறது நீங்க உங்க கர்மா கூட எதிரி தான்.
எ- இல்ல எதிரி நம்ம நேரா வச்சு கட்ட முடியாதுல்ல, அதுக்காக கேக்குறேன். எதிரியை நேரா வச்சு செய்ய முடியாதுல்ல, அதுக்காக கேக்குறேன்.
எதிரி நேரா வச்சு வெட்ட போறீங்களா?
இல்ல, கேக்குறேன் உங்களை நானு.
நேரா வச்சு என்ன பண்ண போறீங்க?
அது நீங்க தேங்காய்னு போட்டு.
எதிரி நினைச்சுதான் வெட்டணும்னு சொல்லிருக்கு தவிர எதிரி பக்கத்துல வச்சுட்டு வெட்ட சொல்லி நீங்களே உங்க வீட்டுல போய் வெட்டுவீங்க போலயே. அதாவது எதிரி வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த தேங்காய் உடைக்கணும் இப்போ ஒரு எதிரி தொல்லை கொடுத்துட்டே இருக்கான், அவன் தொ- அவன் அடங்கணும்னு வச்சுங்க.
குருஜி அது
தேங்காய் ம- தேங்காவுல மஞ்சள் பூசி குங்குமம் வச்சுட்டு இந்த மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை ஜெபம் பண்ணி அருவா எடுத்து ஒரே வெட்டு தேங்காவை.
ஒரே ஒரே நாள்ல பண்ணலாமா குருஜி?
ஒரே நாள் தான்.
ஜி இப்ப வந்து நிலத்தை இப்ப வந்து ஒரே நிலம் ஒரே பொலி வரப்பு பிரச்சனையா இருக்குது.
ரூம்லயே வெட்டிடலாம் குருஜி
அவங்க மீண்டும் மீண்டும் ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கிறாங்கன்னா இப்ப வந்து அவங்க வந்து
அவங்க பிரச்சனைக்கு வரக்கூடாது, அவங்க அடங்கணும்னு நினைச்சு இதை நீங்க பண்ணிக்கலாம். அதாவது ரொம்ப நமக்கு டார்ச்சர் கொடுக்குறான் பாருங்க, அவனுக்கு இதை பண்ணிக்கலாம்.
ஆமா.
ஆனா உயிரை கொல்லணும்னு நினைச்சு பண்ணக்கூடாது.
இது வந்து இல்ல, அவங்க உயிரிடலாம் எடுக்க வேணாம், அது பாவம்.
அவங்க அடங்குனா மட்டும் போதும்.
அது ஒரு இது- அவங்க பாக்குறபடி வெட்டணுங்களா இல்ல
என்ன எல்லாரும் ஒரே மாதிரி கேள்வி கேக்குறீங்க அவங்க ஏன் பார்க்கணும்?
அதாவது அவங்க இருக்கையில வெட்டணுமா இல்ல இல்லாதப்ப வெட்டணுங்களா?
ஏன் உங்க வீட்லயே வெட்டுங்களேன்.
பூஜை ரூம்லையா குருஜி?
உங்க பூஜை ரூம்ல நீங்க பூஜை பண்ணி வெட்டணும், அவ்வளவுதான். நீங்க அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை.
சரி, ஓகே ஜி
அவன் எங்கேயா இருக்கட்டும், அமெரிக்கால இருக்கட்டும் லண்டன்ல இருக்கட்டும்.
நம்ம இடத்துல வெட்டினா போதும்.
அவன் எங்க வேணாலும் இருக்கட்டும். நீங்க இங்க உட்காந்துட்டு மந்திரம் சொல்லி தேங்காய் வெட்டினா மட்டும் போதும்.
சரி, ஓகே ஜி.
அவன் மண்டை அங்க உடையும். தேங்காய் எடுத்து எங்கேயாவது தண்ணி எங்கேயாவது காட்டுல போட்டுருங்க, தண்ணியில விட்டுறாதீங்க. ரெண்டு மூணு தேங்காய்க்கு ரெண்டு மூணு தேங்காய், ஏன் தேங்காய் வாங்க கூட காசு இல்லை ஒன்றுங்க காட்டுல இல்லை மலையில ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல போட்டுடணும். சேறு தேங்காவும் உடைக்கலாம், வெட்டலாம். ஒரே அட்டியா அடிச்சு மண்டையை உடைச்சினாலும் உடைக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வெறி இருக்கோ அடிச்சு நவுத்துங்க. இல்லை கொலை வெறியில போகுது எல்லாம். ஏன்னா இதோட சப்ஜெக்ட் எல்லாமே இதுக்கப்புறம் இப்படி தான் வரும். கொஞ்சம் ஸ்லோவாக போன மாதிரி இருந்துச்சா காலையில் இப்போ பாருங்க.
இப்போ குருஜி சக்கரை வியாதி இருக்குது, அந்த சக்கரை வியாதி போகணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணி வெட்டலாமா?
எந்த வியாதிக்குனாலும் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வியாதி இருக்கு, இப்போ உதாரணத்துக்கு ஒரு வியாதி, ஒரு தீராத வியாதி கேன்சர் இருக்கு, எய்ட்ஸ் இருக்கு இல்லை வேற ஏதாவது புது புது வியாதிகள் வரும் அந்த வியாதி தீரணும்னு நினைச்சு கூட வெட்டலாம்.
ம்.
எதிரி நினைச்சு கூட இதை வெட்டணும்னு அவசியம் இல்லை எது எதெல்லாம் அழியணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அழியணும்னு நினைச்சு இதை நீங்க பண்ணலாம். மாரணம் அப்படிங்கிறது இதையே வந்து ஆளை அழிக்கிறதுக்காக இல்லை நமக்கு வரக்கூடிய கெட்ட விஷயங்களை அழிக்கிறதுக்காக உருவாக்குன விஷயம் இது.